விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தவெக தலைவரும் நடிகருமான விஜயும் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியும் தனித்தனியாக அறிக்கை கொடுத்து வருகின்றனர். ஆனால் இருவரும் ஒரே கருத்தை தான் திணித்துள்ளதாகவும் இரண்டு அறிக்கைகளுமே பாஜக தயாரித்து கொடுத்த அறிக்கைதான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவுடன் மதவாத பாஜக கூட்டணியில் இருக்கிறது. திமுக பாஜகவுடன் கூட்டணி செல்ல வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிட்டுள்ள வன்னியரசு, அமலாக்கத்துறைக்கு பயந்துதான் முதலமைச்சர் பிரதமரை சந்தித்துள்ளார் என்பது கடைத்தெடுத்த திரிபுவாதமாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் நடிகர் விஜயும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு இந்த அறிக்கையை கொடுத்துள்ளது தெரிகிறது என்றும் பாஜகவுடன் நேரடியாக கூட்டணியை வைத்திருக்கும் அதிமுகவை விமர்சிக்காமல் பாஜகவை கடுமையாக எதிர்க்கும் திமுகவை விமர்சிப்பதன் நோக்கம் என்ன என்றும் எல்லாமே பாஜகவின் திரிபுவாத செயல் திட்டம்தான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரே ஓனர் பாஜக தான் என்றும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆர் எஸ் எஸ் கூடுதல் ஓனர் என்றும் வன்னியரசு விமர்சித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தவெக தலைவரும் நடிகருமான விஜயும் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமியும் தனித்தனியாக அறிக்கை கொடுத்து வருகின்றனர். ஆனால் இருவரும் ஒரே கருத்தை தான் திணித்துள்ளதாகவும் இரண்டு அறிக்கைகளுமே பாஜக தயாரித்து கொடுத்த அறிக்கைதான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவுடன் மதவாத பாஜக கூட்டணியில் இருக்கிறது. திமுக பாஜகவுடன் கூட்டணி செல்ல வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிட்டுள்ள வன்னியரசு, அமலாக்கத்துறைக்கு பயந்துதான் முதலமைச்சர் பிரதமரை சந்தித்துள்ளார் என்பது கடைத்தெடுத்த திரிபுவாதமாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் நடிகர் விஜயும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு இந்த அறிக்கையை கொடுத்துள்ளது தெரிகிறது என்றும் பாஜகவுடன் நேரடியாக கூட்டணியை வைத்திருக்கும் அதிமுகவை விமர்சிக்காமல் பாஜகவை கடுமையாக எதிர்க்கும் திமுகவை விமர்சிப்பதன் நோக்கம் என்ன என்றும் எல்லாமே பாஜகவின் திரிபுவாத செயல் திட்டம்தான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் ஒரே ஓனர் பாஜக தான் என்றும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆர் எஸ் எஸ் கூடுதல் ஓனர் என்றும் வன்னியரசு விமர்சித்துள்ளார்.